அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலிகை தொக்கு. 200 கிராம் பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும் செஞ்சதுனால இருந்தே. ஓகேங்களா? இதில் எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவ் கெமிக்கல் எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணல. சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை பயன்படுத்தி செஞ்சது. எப்போவுமே தொக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, தொக்கு ஊறுகாய் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்தி செய்யுங்க. அப்போ தான் நீண்ட நாளுக்கும் வரும். அதை அந்த மூலிகைகள் பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய பலன்களும் முழுமையாக கிடைக்கும். இந்த இதில் ஒரு 3 பாட்டிலுக்கு மேலே வாங்குற அனைவருக்குமே செய்முறை மட்டும் இல்லாமல், அதாவது இந்த மூலிகை தொக்கு செய்முறை மட்டும் இல்லாமல் இதற்கு மேலே ஒரு 20 வகையான செய்முறைகளையும் சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு புத்தகமும் எல்லாத்துக்குமே நம்ம அனுப்பி வைக்கிறோம். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே மூலிகைகள் கிராம பகுதிகளில் கொஞ்சம் எளிமையாக ஈஸியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில அன்பர்கள் மாடி தோட்டத்தில் கீரை வகைகளையும் வளர்க்குறதையும் நம்ம ரொம்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை தாராளமாக செஞ்சு தன்னோட வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு business வாய்ப்பாகவும் எடுத்து அவங்க செஞ்சு அவங்களுக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கான வளர்ச்சியாகவும் பயன்படுத்திக்கலாங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காக 3 பாட்டிலுக்கு மேலே வாங்குற அனைவருக்குமே இந்த நம்ம புத்தகத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 17 வகையான மூலிகைகள் கலந்து நம்ம செஞ்சுருக்கோம். இதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப சிறந்த ஒரு நிவாரணியாகவே இருக்குது. எந்த விதமான உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது இருந்தாலே அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு நம்ம எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் இல்லை மருத்துவ முறைகள் எதை மேற்கொண்டாலுமே சீக்கிரமாக ஒரு பூரணமான குணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அது உணவு மூலமாக நம்ம கொண்டு போனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த மருத்துவமும் சிறப்பாக செயல்படுறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால தான் உணவே மருந்து அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. உணவில் எப்போவுமே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அது இதுன்னு நிறையா இருந்தாலும் நம்ம குழந்தைகள் அதில் ஒரு ஆர்வத்தோடு தான் இருப்பாங்க. எல்லாமே சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஆர்வங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி இருந்தாலும் இது மாதிரியான மூலிகைகளை நம்ம ஒரு தொக்காகவோ இல்லை சட்னி வகைகளாகவோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் முழுமையான பலன் கிடைக்கும். அதை வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த தொக்கா நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ப்ரெசர்வேட்டிவ் போட்டால் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ப்ரெசர்வேட்டிவ் போடுறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் போடாதீங்க அப்படிங்கிறத நம்ம பயிற்சி கொடுக்கும் பொழுதே சொல்கிறது. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்துக்காக நம்ம செய்யும் பொழுது ப்ரெசர்வேட்டிவ்ங்கிறத நம்ம போட்டோம்னா முழுமையான ஆரோக்கியம் கிடைக்காது. செல்ஃப் லைஃப் ரொம்ப குறைவாகவே இருந்தாலும் அதனுடைய பலன்கள் நம்ம அனுபவிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக ப்ரெசர்வேட்டிவ் போட வேண்டாம் அப்படிங்கிறது பயிற்சிக்கு வர்ற மாணவர்கிட்ட நம்ம சொல்கிற ஒரு சின்ன ஒரு ஆலோசனை மட்டும் இல்லாமல் ஒரு டிப்ஸாகவும் நம்ம சொல்லுவோம். அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க, சிலர் சிலர் போட மாட்டாங்க. ஆனால் நம்ம ப்ரெசர்வேட்டிவ் போடுறதில்ல. அதனால் நம்ம அதை செஞ்சு இதை தயார் பண்ணி அதிலிருந்து ஒரு 3 மாதம் வரைக்குமே லைஃப் வரும். அதுக்கு மேலே தாங்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தாங்காது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டாம். நார்மலாக நீங்கள் இதில் வச்சுக்கிட்டாலே போதும். இதை பயன்படுத்தும் பொழுது அந்த ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ப்ரெசர்வேட்டிவாக நேச்சுரலாக நம்ம ஒரு ப்ரெசர்வேட்டிவாக பயன்படுத்தும் பொழுது என்னென்னலாம் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, நல்லெண்ணெய் தான் நம்ம பயன்படுத்தணும். சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்தினால அதுவே ஒரு பெரிய ப்ரிசர்வேட்டிவாக வேலை செய்யும். கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். எலுமிச்சையை நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எலுமிச்சை சாராக சேர்த்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எலுமிச்சையும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் போடணுங்கிற அவசியம் கட்டாயம் எதுவுமே இல்லை. நல்லெண்ணெய்ங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே அந்த தொக்குக்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா பேக் பண்ணிட்டிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பயன்படுத்தும் பொழுது ஈரம் இல்லாத கரண்டியை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். தொக்கு வகைகள் பயன்படுத்தும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்க வேண்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் மூட்டு வலி முதுகு வலிக்காகவும் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வகை தொக்கு நம்ம சாப்பிடும் பொழுது தயிர் சாதத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா இந்த தொக்கு மட்டும் தனியாக சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சுடு சாதத்தில் சாப்பிடுங்க. சாதத்துக்காக போடும் பொழுது சுடு சாதத்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் தயிர் சாதத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஓகேங்களா? இன்னும் இது சம்பந்தமான மருத்துவ குறிப்புகள்லாம் நிறையா இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ தனிப்பதிவில் மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் போடுங்க. தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. வேலை பளுவின் காரணமாக உடனே ஃபோனெல்லாம் எடுக்க முடியாது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டதுக்கப்புறம் உடனேவும் பதில் கொடுக்க முடியாது. பார்த்த உடனே உங்களுக்கு அந்த குழுவில் லிங்க் அனுப்புகிறேன். அந்த குழுவில் நிறைய மருத்துவம் சம்மந்தமான பதிவுகள் வரும். அதை உங்களோட சொந்த உபயோகத்துக்கும் சரி, பொருளாதாரத்துக்காக பிஸ்னஸ்க்காகவும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.